நடுவில் மூணு மாசம் டாக்டர்?
அதுக்கப்புறம் நடுவில் நடுவில் இருக்கிற த்ரீ மந்த்ஸ் வந்து இந்த உறுப்பானதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஃபர்தராக டெவலப் ஆகும். இப்போ ஃபார்ம் ஆகின கரு வந்து அந்த அடுத்த த்ரீ அடுத்த ஃபோர் த்ரீ மந்த்ஸில் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா மற்ற உறுப்புகள்லாம் ஃபார்ம் ஆகும். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வந்து இன்டெஸ்டைன்ஸு எல்லாம் டெவலப் ஆக ஆரம்பிக்கும். ஹார்ட்டு அந்த ஃபிஃப்த் மந்தில் தான் அந்த ஹார்ட்டோடைய ஃபுல் இதுவுமே ஃபார்ம் ஆகும். ஸோ அந்த ஃபஸ்ட்டு த்ரீ ட்ரைமஸ்டரில் ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸில் தான் உங்களுக்கு அந்த ட்ரைமஸ்டரில் தான் அந்த ட்ரிபிள் ஸ்க்ரீனிங் பார்ப்பாங்க. மேஜராக மூணு டிஃபெக்ட்ஸ் இருக்கான்னு பார்ப்பாங்க. Down syndrome, trisomy thirteen eighteen, trisomy thirteen eighteen twenty one. அந்த டுவெண்ட்டி ஒன்ங்கிறது வந்து டவுன்ஸ் பேபின்னு சொல்லுவோம். அது தேர்ட்டீன் எயிட்டீன்லாம் சில உறுப்புகள் வந்து டேமேஜ் இதாக இருக்கலாம், அனாமலிஸ் ஃபார்மாக இருக்கலாம். ஸோ அதுக்காக தான் அந்த ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸ் ஸ்க்ரீனிங் பண்ணுறது. அப்புறம் ஃபிஃப்த் மந்தில் தான் ஹார்ட் நல்லா டெவலப் ஆகும். ஸோ அந்த ஹார்ட் வந்து டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி டூ வீக்ஸில் தான் மற்ற எல்லா அந்த ஹார்ட் ஃபுல்லாக பார்க்குறது. மெயின் மேஜர் இது இதில் முடிஞ்சிடும் ஹார்ட் இதெல்லாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வெயிட் போட ஆரம்பிக்கிறது தான். ஃப்ளூயிட் ஜாஸ்தி, அம்னியோட்டிக் ஃப்ளூயிட் நல்லா இதாகணும், பேபியோட வெயிட் இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிக்கும். இதெல்லாம் அடுத்த அந்த செகண்ட் நடு நடு ட்ரைமஸ்டரில் நடக்கும்.